சந்திரன் மற்றும் ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள், இது ரெண்டும் ஒரு சேர இருக்கக்கூடிய நபர்கள், பிரதானமாக நீங்கள் சந்திரன் கர்மாவை நீங்கள் எடுத்துக்கலாம். இவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நைட்டில் தனியாக தூங்க பயமாக இருக்குது, நைட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்க பயமாக இருக்குது, யாரும் இல்லைன்னா நான் லைட் போட்டுகிட்டே தான் தூங்குவேன், என்னால் தனியாக புது இடத்துல போய் இருக்க முடியாது, புது இடத்துல போய் தூங்க முடியாது, யாரும் இல்லாத வீட்டில் என்னால் ஸ்டே பண்ண முடியாது, அந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சந்திரன் அப்படின்றது மனோகாரகன். இது கூட இந்த ராகுவோட கர்மா என்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, add on, which means Rahu அப்படின்றது மல்டிப்ளை ஆஃப் எனி திங். எந்த ஒரு உணர்வு நம்மை மீறி நம்மளை டாமினேட் பண்ணுதோ அது ராகுவோட கர்மால வரும். இந்த மாதிரியான நபர்களை நீங்கள் க்ளோஸாக அப்சர்வ் பண்ணி பாருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது பயமுறுத்துற மாதிரி ஏதாவது பேசிட்டீங்க, இல்லை அவங்க பயப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சு, ஃபோனில் ஏதாவது இந்த கோஸ்ட் சம்மந்தப்பட்டு இது ரொம்ப அமானுஷம் சார்ந்து ஏதாவது பார்த்துட்டாங்க அப்படின்னா, அதை ஒரு செகண்ட் அவங்க பார்த்தா கூட போதும், அன்னைக்கு நைட்டு சிவராத்திரி தான்.